நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் தமிழக பாஜகவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. நாற்பதுக்கு நாற்பது இடங்களில் தோல்வி அடைந்த நிலையில் வாக்கு சதவீதம் அதிகரித்து இருப்பதாக ஒரு தரப்பிலும் மற்றொரு தரப்பிலோ வாக்குகள் அதிகரிக்கவில்லை என விமர்சனம் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் மீண்டும் அரசியல் களத்திற்கு வந்த தமிழிசைக்கும் அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கும் இடையே மோதல் தொடங்கியுள்ளது. மாநில தலைவர் இருக்கும்போது அரசியல் தொடர்பாக தமிழிசை பேசக்கூடாது என அண்ணாமலை பாஜக வார் ரூம் சமூக வலைதளத்தில் விமர்சித்து வருகிறார்கள். இந்நிலையில் இதனை அடுத்து அறிவுசார் பிரிவு மாநில தலைவர் கல்யாணராமன் சரமாரி புகார் தெரிவித்துள்ளார். அண்ணாமலையை முன்னிலைப்படுத்த பிற பாஜக தலைவர்களை சிறுமைப்படுத்த இரண்டு வார் ரூம்கள் செயல்படுகின்றன. அண்ணாமலை வார் ரூமை நிர்வாகிப்போரில் ஒருவர் இடி வழக்குகளில் தொடர்புடையோரை மிரட்டி பணம் பறித்து வருகிறார். தங்க கடத்தல்காரர்கள் ஆயிரம் கோடிக்கு மேல் மோசடி செய்தோரிடம் வார் ரூம் மூலம் பணம் பறிக்கிறார்கள். இவ்வாறு தெரிவித்தார். இதற்கு அண்ணாமலை ஆதரவாளர்கள் கடுமையாக பதிலடி கொடுத்து வருகிறார்கள். இந்நிலையில் மீண்டும் தனது சமூக வலைதளத்தில் பாஜக மூத்த நிர்வாகி கல்யாணராமன் வெளியிட்டுள்ள பதிவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது சொந்த ஊருக்கு திரும்பிய அந்த மாமேதை ஊரில் ஆடு மாடுகளை மேய்த்து நிலத்தை உழுது விதை விதைத்து நாற்று நட்டு களை எடுத்து அறுவடை செய்த காரணத்தால் அந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் மகிழ்ச்சி பொங்க பெரும் ஆர்வத்துடன் வாக்களித்து நமது தன்னிகரில்லா தலைவன் சொந்த ஊரில் பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை இருபத்தி மூணு, எதிர்த்து போட்டியிட்ட நபர் படுதோல்வி அடைந்தது தொண்ணூத்தி ஆறு சதவீதத்தை பெற்றார். தேர்தல் களம் அரவக்குறிச்சி தேர்தல் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலின் வெற்றி வேட்பாளர் கர்நாடக பங்கம் பேச வேண்டுமென்றால் இது போன்ற விஷயங்களை பேச வேண்டும். அதிலும் குறிப்பாக ஊரை ஏமாற்றுவதே என்று கூற வேண்டும். பொதுவாகவே நன்கு படித்த இளைஞர்களுக்கு சமூகத்தில் மரியாதை உண்டு. அதிலும் குறிப்பாக ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற படிப்புகளை படித்தவர்களுக்கு ஊரே அவர்களை உச்சி முகர்ந்து கொண்டாடும். அதையும் மீறி ஒரு நபர் மிக சொற்பமாக வாக்குகளை பெறுகிறார் என்றால் அவருக்கு ஊரில் மரியாதை இல்லை என்ற அர்த்தம். அப்படியென்றால் அவரது பழக்க வழக்கங்கள், அணுகுமுறைகள், ஆணவம், திமிர் போன்ற விஷயங்களை இந்த சமூகம் பார்க்கிறது. ஆனால் அதை ரசிக்க முடியவில்லை என்று சொல்லாமல் சொல்கிறது என கல்யாணராமன் விமர்சனம் செய்துள்ளது பாஜகவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.